நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி கொண்டிருக்கும். இந்த வீடியோவில் 15,000 ரூபாய் உயர்வு, EPFO ஓய்வூதிய திட்டத்தில் 5 முக்கிய மாற்றங்கள். என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது? இந்த மாற்றத்தின் மூலமாக 15,000 ரூபாய் உயர்வு EPFO pension வாங்கும் ஓய்வூதியதாரர்கள் எந்தெந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற முடியும்? இதன் மூலமாக புதிய விதிமுறை நடைமுறை மாற்றங்கள் எதுவும் கொண்டு வரப்படுகிறதா? முன்பு இருக்கக்கூடிய திட்டத்தில் ஏதேனும் சலுகைகள் வழங்கப்படுகிறதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிற முடியும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய டேரெக்டாக கிடைக்கும். மாத சம்பளம் பெறுவோருக்கு முக்கிய செய்தி. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO ஓய்வூதிய திட்டத்தில் 5 முக்கிய மாற்றங்களை செய்துள்ளது. இனி 60 மாத சராசரி சம்பளத்தில் ஓய்வூதியம் கணக்கிடப்படும். அதிகபட்ச ஓய்வூதியம் 15,000 ரூபாயாக உயர்ந்துள்ளது. ஓய்வு பெறும் வயது 15ஆக குறைக்கப்பட்டுள்ளது, 50ஆக குறைக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் கோரிக்கைகள் விரைவாக நிறைவேற்றப்படும். நீங்கள் மாத சம்பளம் வாங்கும் ஊழியராக இருந்து உங்கள் சம்பளம் ஒவ்வொரு மாதமும் EPFற்காக கழிக்கப்பட்டால் இந்த செய்தி உங்களுக்கு மிகவும் முக்கியமானது. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO ஊழியர் ஓய்வூதிய திட்டத்தில் 5 முக்கிய மாற்றங்களை செய்துள்ளது. அது எப்படி உங்கள் பென்ஷன் தொகையில் அதை பெறுவதில் மாற்றங்கள் ஏற்படும் என்பதை இனி பார்க்கலாம். ஓய்வூதியம் ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO ஊழியர் ஓய்வூதிய திட்டத்தில் ஓய்வூதியம் நேரடியாக பாதிக்கும். இந்த முன்னதாக ஓய்வூதியர்கள் ஒரு ஊழியரின் கடைசி சம்பளத்தின் அடிப்படையில் கணக்கிடப்பட்டன. இப்போது அவை கடந்த 60 மாதங்கள் அல்லது 5 ஆண்டுகளின் சராசரி சம்பளத்தின் அடிப்படையில் கணக்கிடப்படும். இது படிப்படியாக சம்பளம் அதிகரித்த ஊழியர்களுக்கு பயனளிக்கும். இந்த விதி செப்டம்பர் 1, 2014 முதல் அமலில் உள்ளது. ஆனால் ஒவ்வொரு ஊழியரும் சரியான ஓய்வூதியத்தை பெறுவதை உறுதி செய்ய EPFO இப்போது செயல்முறையை எளிதாக்கியுள்ளது. முன்னதாக அதிகபட்ச ஓய்வூதியம் மாதத்திற்கு ரூபாய் 7,500 மட்டுமே இருந்தது. EPFO இப்போது அதே மாதத்திற்கு ரூபாய் 15,000 உயர்த்தியுள்ளது. உச்சநீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து இந்த குறிப்பிடத்தக்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதிய வரம்பு காரணமாக அதிக சம்பளம் பெற்ற ஆனால் குறைந்த ஓய்வூதிய தொகையை பெற்ற ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு இது நிவாரணம் அளிக்கும். முன்னதாக ஓய்வூதியம் எடுப்பதற்கான குறைந்தபட்ச வயது 58 இருந்தது. ஆனால் இப்போது அது 50 குறைக்கப்பட்டுள்ளது. இதன் பொருள் ஊழியர்கள் இப்போது 50 வயதிலிருந்தே ஓய்வூதியத்தை பெறத் தொடங்கலாம். இருப்பினும் அவர்கள் தங்கள் ஓய்வூதியத்தை முன்கூட்டியே திரும்பப் பெற்றால் தொகை சற்று குறைக்கப்படலாம். EPFO அதன் டிஜிட்டல் தளத்தை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. இப்போது படிவம் தாக்கல் செய்தல், ஆவண பதிவேற்றம் மற்றும் ஒப்புதல் உள்ளிட்ட அனைத்து ஓய்வூதிய கோரிக்கை செயல்முறைகளையும் EPFO வலைதளம் அல்லது மொபைல் செயலி மூலமாக முடிக்க முடியும். முன்பு ஓய்வூதிய கோரிக்கைகளை செயல்படுத்த பல மாதங்கள் ஆனது. இப்போது இந்த செயல்முறை சில வாரங்களுக்குள் முடிக்கப்படும். EPFO ஓய்வூதிய பெயர்வு திறனை எளிமைப்படுத்தியுள்ளது. இப்போது ஒரு ஊழியர் வேலையை மாற்றினால் அவர்களின் முந்தைய சேவை தானாகவே புதிய பணியில் பதிவில் சேர்க்கப்படும். இந்த மாற்றங்கள் பற்றிய தகவல்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் பகுதி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அந்த கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.